யாருடன் கூட்டணி என்பது இன்னும் உறுதி செய்யப்படல. இருக்கின்ற கூட்டணி அங்கதான் இருக்காங்களா, வெளியே வர்றாங்க என்பதும் தெரியாது. அதனால் தேர்தல் நேரம் வரும் பொழுது கூட்டணிகள் மாறலாம், அமையலாம். தேர்தல் முடிவுகள் இந்த முறை நிச்சயம் வேறு மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இது போல கூட்டணி மந்திரி சபை அமையவும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் என் கருத்தை சொல்றேன். ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலன்னாலும் அதுக்கான சூழல் அமைந்து விட்டால் யாராக இருந்தாலும் அதை ஏற்றுதான் ஆகணும். அது போல ஒரு சூழல் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் நடக்கும். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இருபது ஆறு வருஷம் ஆயிட்டோம். எல்லாரோடையும் தோழமையோடு நட்போடு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். அதற்கான மரியாதையின் பிரதிபலிப்பா தான் அதை நான் பார்க்கிறேன். அது நிச்சயம் வருகின்ற தேர்தலில் மகத்தான கூட்டணி அமைந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்று சொல்றேன். தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிவுகள் வருது இல்ல, அப்ப நான் சொன்னது என்னன்னு உங்களுக்கு புரியும். நிச்சயமாக அதற்கான ஒரு சூழல் இந்த தேர்தலில் அமையும். அப்போ நான் சொன்ன வார்த்தைகள் நிச்சயம் நடக்கும் என்பதுதான் என்னுடைய வாக்கு. ஏற்கனவே தனி பெரும்பான்மை இல்லாமல் திமுக ஆட்சி அமைத்திருக்கிறது. தனி பெரும்பான்மை இல்லாம அதிமுகவும் ஆட்சி அமைத்து இது நடக்கிற ஒரு விஷயம்தான். அப்ப அப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது. இந்த முறை அப்படி ஒரு சூழல் வரும்போது அதை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நாங்க சொல்றோம்.